காவல்துறை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அனுமதி வாங்கும் போது கூட என்ன மறு மறுப்பு கடிதம் சொல்லும் போது சொல்லுது என்ன சொல்லுதுன்னா, ஒரு காரணம் சொல்லுது. இப்ப மாற்று ஜாதி விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்து ஒரு தலித் சமுதாயம் மாலை போட வர சொன்னா கூட நாங்க மாலை போட விட மாட்டோம். அதுக்கு சாட்சி என் கூட வழக்கறிஞர் ஒருத்தர் வந்திருந்தாரு.
இல்ல, அவங்க என்ன காரணம் சொல்றாங்க? விட மாட்டோம் சரி.
அது வந்து சட்ட சட்ட ஒழுங்கு பிரச்சனை.
இது காவல்துறை சொல்லுது, நம்ம மதிக்கலாம், நீங்க மதிக்கணும்.
ஆ கண்டிப்பா சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் சார்.
நான் என்ன கேட்கிறேன், எதற்காகன்ற காரணம்? ஓ! ஆ.
எதுக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும்ன்றதெல்லாம் வந்து ஆஹ் இவன் ஒரு பத்து பேர் கல்லை வெட்டி எறிவான்.
சட்டம் ஒழுங்கை காக்கணும் தானே காவல்துறை.
ஆ சட்ட ஒழுங்கு காக்கணும் சார்.
ஆ. ம்.
அப்போ வந்து ஒரு நான் கேட்குற கேள்வி வந்து ஒரு ஒரு இந்த இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காண்டி பேசக்கூடிய ஒரு திருமாவளவனோ, அண்ணன் ஜான் பாண்டியனோ, இல்லை மள்ளர் சேனை வச்சு நடத்துகிற அண்ணன் சோலை பழனிவேல்ராஜனோ மருதுபாண்டி சிலைக்கு மாலை அணிவிக்க கூடாதா? இல்லை ஒரு தேச தலைவரையோ ஒரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையோ ஆஹ் வாளுக்கு வேலி அம்பலமா இருக்கட்டும், ஐயா வேலுநாச்சியாரா இருக்கட்டும், மாமன்னன் மருதரசர்களாக இருக்கட்டும், இவங்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்தக்கூடாதா? இல்லை உங்க தேச தியாகிகளை வணங்கக்கூடாதான்றது என்னுடைய கேள்வி.